பக்கத்தில் வந்து வாழைத்தோப்பு, அதுக்கப்புறம் வந்து பம்பு செட்டு, அது தண்ணி நிறையா அதெல்லாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அங்கே வந்து நிறுத்திட்டு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
என்ன எப்ப I love you I love you வந்துட்டே இருக்கு.
நீ I love you love you பாதா. புளி சாப்பாடு.
புளி சாப்பாடு எனக்கு பானை பிடிக்காது.
ஏன்
தக்காளி சோறு சாப்பிட்டேன்.
எடு தண்ணி எடு. அம்மா தான் நல்லா குழம்பு. அப்பா இங்கே உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாமா? காமி. ஹாய் செல்லக்குட்டி, சிலர் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியோட கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்கு தான் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. எதுக்கு கோயில் போகிறோம் அப்படின்னா, அப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து மொட்டை அடிக்க போகிறோம். வேண்டியிருந்தோம் பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு. ஸோ அங்கே தான் வந்துட்டு நம்ம போக போகிறோம். காலையிலே நானும் அம்மாவும் சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு சாப்பாடு வந்து வைக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். ஏதாச்சும் சமைச்சு கொண்டு போகலாம் காலையில் சாப்பிட்றதுக்காச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்னா தக்காளி சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து லெமன் சாப்பாடு, அப்புறம் வந்து கடலை கடலை சட்னி, இதெல்லாமே வந்து அக்கா தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. நான் சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அக்கா வந்து தாளிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சு சாமி வந்து கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்து கிளம்ப வேண்டியதுதான். அக்கா ரெண்டு பாப்பாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு போக போகிறோம். ரெண்டு பாப்பாங்களுமே வந்துட்டு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. நாங்கள் நைட்டே சொல்லிட்டோம் காலையில் எல்லாம் கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு பாப்பாங்க எல்லாத்தையும் குளிக்க வச்சுட்டு அவங்களையும் வந்து நாங்கள் அப்படியே சைட் பை சைடாக கிளப்பி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஆளாக நாங்களும் குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபேமிலியோடு போகிறோம். இப்போல்லாம் வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. முதல்ல வந்துட்டு நாங்கள் எங்கேயும் அவ்வளோவா போக மாட்டோம். போக மாட்டோம்னா போகிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு எங்களுக்கு கிடைக்காது. அதனால் அவ்வளோவா வெளியே போனது கிடையாது. இப்போ வந்துட்டு ஏதோ ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
என்ன எப்ப I love you I love you வந்துட்டே இருக்கு.
நீ I love you love you பாதா. அப்பா வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்குமே, அப்பா எப்போவுமே சாமி கும்பிட்டாலுமே எல்லாத்துக்குமே திருநூறு வச்சு விடுவாங்க. எல்லாமே திருநூறு வச்சு விட்டுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ நான் வந்து போனி தான் போட்டிருக்கேன். நான் எனக்கு போனி போடுறது ரொம்ப பிடிக்கும். என்னென்னா, நான் எப்போவுமே நான் பைக்கில் போனேன் அப்படின்னா நான் தான் வந்து பைக் ஓட்டுற மாதிரி இருக்கும், வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஹெல்மெட் போடணும். இது போட்டால் ஹெல்மெட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காதா, அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி போட மாட்டேன். இன்றைக்கி வந்துட்டு அப்படியே தான் நாங்கள் வந்து போக போகிறோம்.
அதனால் வந்து நான் இன்றைக்கி போனி போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? ஸோ எல்லாருமே வந்து அப்பா என்ன ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டாருன்னா கிளம்பிடலாம். வரட்டி வச்சு கொடுத்தாங்க அம்மா. ஸோ எல்லோரும் குடிச்சிட்டு கோயிலுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டோம். மாலை எல்லாருமே எல்லாமே வந்துட்டு அப்பா பூ மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க, அம்மாவும் அப்பாவும். அதுக்கப்புறம் நாங்களும் பூவை கொஞ்சம் வச்சுட்டு தலையில் அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியது தான். ஜாலியாக இருக்குது. எல்லாருமே வந்துட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி எல்லாம் கிளம்பி அதுக்கப்புறம் வண்டிக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு கிளம்ப போகிறோம். ஸோ அக்கா வந்து கோலம் போட்டுட்டு இருந்தா. ஸோ அதை வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அக்கா வந்து சூப்பராக கோலம் போடுவாள். எனக்கு வந்து அந்த கோலத்து மேலே அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றது போடுவேன், ஆனால் ரொம்பலாம் அப்படியே அவ்வளோ அழகாலாம் பர்ஃபெக்டாக வராது. சும்மா ஏதோ போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன். எங்கள் அக்கா சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது இருந்தே சூப்பராக கோலம் போடுவாள். நைட்டெல்லாம் விடிய விடிய கோலம் போட்டுட்டு உட்காந்துருப்போம். அதுக்கப்புறம் கோலத்தையும் போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு எல்லாமே வந்துட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப தூரம் போ போனதுக்கப்புறம் ஒரு ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சோம். அங்கே இருந்துட்டு மார்னிங் எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம். பாப்பாங்களுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சனால. அதனால் நாங்கள் வந்து போகிற வழியில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் அங்கே வந்து நிறுத்திட்டோம். பக்கத்தில் வந்து வாழைத்தோப்பு, அதுக்கப்புறம் வந்து பம்பு செட்டு, அது தண்ணி நிறையா அதெல்லாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அங்கே வந்து நிறுத்திட்டு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி புளி சாப்பாடு தான் வந்துட்டு சாப்பிட போகிறோம் காலையில்.
தட்டை ஒன்று கொடு.
தன்னத்தோடு சித்தி தன்னத்தோடு சித்தி.
ஏய், ஒரு குழம்புக்கு அந்த உள்ள இருந்து எடு. எடுத்தாச்சு, வச்சாச்சு, விடு. ஏ போதும், இப்போ உள்ள போயிருச்சு. சரி வேண்டாம் விடு.
புளி சாப்பாடு
புளி சாப்பாடு எனக்கு பானை பிடிக்காது.
ஏன்
தக்காளி சோறு சாப்பிட்டேன்.
இந்த இருக்குல்ல, இதான்.
என்னடா?
தம்பிங்கிட்டு வா.
எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் என் தம்பி பக்கத்தில் இடம் இருக்குது போய் சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னான். அப்புறம் வந்து நானும் அம்மா அம்மா தம் பாப்பாலாம் இங்கே தான் நின்றுருந்தாங்க. நான் மட்டும்தான் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். நல்லா இருக்குது இந்த பிளேஸு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்த நிறுத்தணுமா? நல்லா தான் இருக்குது. யாராச்சும் ஏதாவது சொல்லுவாங்களான்னு தெரியல. ஸோ வாங்க இந்த தோட்டத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க, அந்த ஓரத்தில் இருக்காங்க. அங்கே கடைசியில் ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அந்த ரூமுக்குள்ளே இருக்காங்க. அவங்க எதுவும் சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து வீடியோ எடுத்தேன். எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தண்ணி போகிறது இந்த இந்த மாதிரியெல்லாம் எனக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி காடு, இயற்கையாக இருக்கிற பச்சை பசேன்னு இருக்கிற இடம்லாம் ரொம்ப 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 பிடிக்கும். எல்லாத்துக்குமே அப்படி தான். பட் எனக்கு வந்து அது அப்படியே ஒரு அமைதி அமைதி மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ரொம்ப நேரம் வந்து நாங்கள் இந்த பிளேஸில் சுற்றிட்டு நிறையா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. உங்களுக்கு இந்த மாதிரி பிளேஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
ஸோ எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் பாப்பாலாம் அங்கே நிற்கிறாங்க பாருங்க. நான் வந்துட்டு சும்மா இதை வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல? சரி கிளம்பலாமா? தெரியுதா தண்ணி எவ்வளோ அழகாக விழுகுதுன்னு? நல்லா இருக்கு இந்த பிளேஸ். சரி வாங்க, சீக்கிரம் கோயிலுக்கு போகணும். கோயிலில் போயிட்டு மொட்டையை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். வாழைத்தோப்பு இந்த பிளேஸ் ஃபுல்லாமே வந்துட்டு இயற்கையாக தான் இருக்குது. போமா அங்கே அங்கே வேற ஒரு அண்ணா, என்ன யாருடா இது புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எங்கள் அப்பா இங்கே உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாமா? காமி காமி காமிப்பா தகப்பா. ஸோ இங்கேயே வந்துட்டு நாங்கள் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட வம்பிழுத்துட்டு இருந்தோம். நான் அதான் எங்கள் அப்பா திட்டிகிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கிளம்பலாம் வாங்க. போகலாமா எல்லாரும்? Go go go. So நாங்கள் வந்து போகிற ரூட் ஃபுல்லாக செம்மையாக இருந்தது. ரெண்டு பக்கமுமே வந்து காடு, அவ்வளோ செடிகள் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு போயிட்டுருந்தோம். சூப்பராக இருந்தது. சத்தியமங்கலம் ரோடு இதெல்லாம். ஸோ ரெண்டு பக்கமுமே சூப்பர் சூப்பராக இருந்தது. நிறையா நாங்கள் வந்து மான் பார்த்தோம். வரும்போது வந்துட்டு மான் துள்ளி துள்ளி ஓடி வந்தது. அப்புறம் அது பார்த்தோம். எங்கள் பாப்பாங்க இந்த பிக்சரெல்லாம் இருக்குல்ல, அந்த பிக்சர்லெல்லாம் என்னென்ன விலங்கு இருக்குது அது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வந்துட்டு இருந்தா. அப்படியே வந்து அவளுக்கு ஜாலியாக காமிச்சிட்டு அப்புறம் வந்து நாங்கள் கீழ் பவானி ஆறு வழியாக தான் வந்தோம். அதுக்கப்புறம் அங்கே நின்றுட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் இங்கே போகணுன்னு தான் நினச்சோம். ஆனால் நிறையா பிளேஸ்க்கு போகணுன்னு நினச்சி தான் வந்தோம் இங்கே. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு இன்னொரு ஏதோ ஒரு டேம் இருக்கும் இங்கே பக்கத்தில், அங்கே போகணும் எல்லாமே நினச்சி தான் வந்தோம். பட் போக முடியல. அப்புறம் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெயின் கோயிலுக்கு வந்துட்டோம். மொட்டை அடிக்கணும்னா கீழே இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும். அப்புறம் அங்கே போயிட்டு அப்பாவுக்கு வந்துட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு தம்பி அப்பா உள்ளே போயிட்டாங்க. அம்மாவும் வந்து பூமுடி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பூமுடி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு காணிக்கை போட்டு நானும் பாப்பா எல்லாம் அக்காலாம் வெளியே உட்காந்துருந்தோம். அப்புறம் எங்கள் பாப்பா போய், மாமா மொட்டை அடிக்கிறாங்க, அழுகக்கூடாது, அழுகாமல் மொட்டை அடிச்சுக்கோ அப்படி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட பாப்பாங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நாங்கள் போனது. பாப்பாங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா செம போர் அடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அப்பா தம்பியெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அம்மாவோடது இது ஒன்று கொடுத்தாங்க. என்னென்னா பிஃபோர் ஆஃப்டர். இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. பிஃபோர் வந்துட்டு தலை கட்டியிருக்க மாதிரியும், ஆஃப்டர் வந்துட்டு வெட்டினதுக்கப்புறம் தலை விரிச்ச மாதிரியும். ஸோ இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பா வந்து குளிக்கிறதுக்காக போயிட்டாங்க, அப்பாவும் தம்பியும். அப்புறம் அப்பாவுக்கு சட்டையும் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருந்தோமா, அப்புறம் அதை கொடுத்துட்டு அவங்கெல்லாம் அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறையா பேர் வந்துட்டு பொங்கல், கடா வெட்டி எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நிறையா மொட்டை நிறையா பேர் மொட்டை அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இங்கே கல் ஏற்கனவே வந்து பண்ணினவங்களோட ஏன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க பொங்கல் எல்லாம். அதுக்கப்புறம் அவங்க பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து விறக வச்சு அக்கா வந்து நல்லா அரிசியை களைஞ்சி அதோட தண்ணியை வந்து பானை ஃபுல்லாக ஊற்றி வச்சிட்டோம். ஊற்றி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு நாங்கள் வந்து பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோம் மெதுவாக. அப்புறம் அப்பா வந்து இங்கே கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக குலவை விடும்போது அப்பா வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் குலவை விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு என்னது பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். குரங்கு வந்து நிறையா இங்கே சுற்றிட்டு இருந்தது. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுவுமே வந்துட்டு மனுஷங்க மாதிரி பண்ணுறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுவே டேப்பை ஓப்பன் பண்ணி அதுவே தண்ணி குடிச்சிச்சு. எங்களுக்கெல்லாம் நான் இப்படி பார்த்தது இல்லையா, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எந்த பக்கம் போகணும் பரவாயில்லையா? எடு தண்ணி எடு. அம்மா தான் நல்லா குழம்பு. இங்கே பாரு, அதுவே ஆஃப் பண்ணுது. ஸோ பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து நெய்யோடு உள்ளே போட்டோம். தம்பி வந்து கிண்டிகிட்டு இருக்கான். கிண்டி முடித்தோடனே நாங்கள் வந்துட்டு கீழே ஒரு கோயில் இருக்குது, அங்கே வந்து போயிட்டோம். அங்கே போய் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு வந்து இந்த கிணத்துக்குள்ளே வேண்டிட்டு காசு போட்டால் நடக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு பொங்கல் நாங்கள் பண்ண பொங்கலெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டோம். இந்த பிளேஸே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே ஓரத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம கறி வெட்டி குடிச்சி கடாயெல்லாம் வெட்டினோம்னா அவங்க வந்து பீஸ் மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான பிளேஸ் தான் இது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்து தண்ணி ஓடும், ஆனால் இப்போ இல்லை. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வந்து வந்து தீபம் வச்சு எல்லாமே வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு மேலே இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போனோம். மேலே இருக்கிற கோவிலெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே வந்து திருநீறு வந்து இந்த குண்டம் எரிப்பாங்கள்ல சாம்பல், அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பூசிட்டு இங்கேருந்து கீழே இருந்து நாங்கள் மேலே வந்துட்டு போகிறோம். அங்கே அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வர வேண்டியது தான். அப்புறம் எல்லாத்துக்குமே வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பொங்கல் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அங்கே இருக்கிற நிறையா பேத்துக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு சாமிக்கு சேலை பூவு இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது எல்லாத்தையுமே வந்துட்டு சாமிக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு நாங்கள் வந்து சாமிக்கு கொண்டு போயிட்டோம் உள்ளுக்குள்ளே அம்மனுக்கு. நான் வந்துட்டு இங்கே ஏற்கனவே ரெண்டு டைம் வந்திருக்கேன். எங்கள் வீட்டு பக்கம் ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்கா வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு டைம் வந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அக்காவுக்கு வேண்டுதல் வச்சுருந்தா. அக்கா ஒரு டைம் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணா. அதுக்கப்புறம் தான் வந்து மேரேஜ் ஆச்சு அக்காவுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் க்யூவில் நின்றுட்டு இருந்தோம். இன்றைக்கி கூட்டம் தான். க்யூவில் நின்றுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து தேங்காய் அப்பா எல்லாத்துக்கும் பாப்பாங்க எல்லாத்துக்குமே சுற்றி தே ஒரு தேங்காய் உடைச்சோம். அதுக்கப்புறம் உப்பு உப்பு விளக்கு எல்லாமே பற்ற வச்சு நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க அங்கே, இது லெமன் சாப்பாடு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அதை சாப்பிட்டு வந்தோம். நல்லபடியாக வந்து சாமியை கும்பிட்டுட்டோம், உப்பெல்லாம் போட்டுட்டு. ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் உப்பு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். கீழே கீழே இருக்கிற உப்பெல்லாம் வந்து எடுத்து மேலே போடணும். அதுக்கப்புறம் வந்து குண்டத்தை வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு நான் நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம் ஃபேமிலியோட. ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பாப்பாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
ஏதாச்சும் ஃபோட்டோ ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாமா சாமி?
போட்டா இருக்கு. முன்னாடி போட்டா நான் விஜய் கூட வரையில வாங்கிட்டு வந்தேன்.
சாமி ஃபோட்டோ இங்கிட்டு வா. ஹாய் சல்மா.
சாமிக்கு போட்ட மாலை வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து காருக்கு போட்டுட்டு நம்ம கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கொடிவேரி போகலான்னு தான் பிளானு. ஆனால் அங்கே வந்துட்டு எங்களால் போக முடியல, ரொம்ப தூரம் ஆயிரும், அப்புறம் வரதுக்கு லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தம்பி சரி ஓதி மலை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முருகரை பக்கத்துக்கு வந்து வந்தோம். இதுக்கு வந்து டைமிங் இருக்குது. ஸோ ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஓப்பன் இல்லை, பட் வந்து மலையை பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வந்தோம். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். உண்மையை சொல்லணுன்னா இந்த பிளேஸ் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு வைபாக இருந்தது. நாங்கள் கோயிலுக்கு போகல தான், ஆனால் இதில் படி எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதோ ஆறுநூற்றி முப்பதோ என்னமோ சொன்னாங்க. ஸோ சாமியை பார்த்துட்டு இங்கே இங்கேருந்தே பார்த்துட்டு இது வந்து மேலே இப்படி ஏறுற மாதிரி தான் இருக்குமாம்மா. என் தம்பி நிறைய டைம் போயிருக்கான், பட் நாங்கள் வந்து போனது கிடையாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் சஷ்டி விரதம் இருக்கும்போது இதில் வந்து அஞ்சு தலை இருக்கும் முருகருக்கு, அஞ்சு தலை இருக்கும். ஸோ இதோட வரலாறுலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் இதை கேட்டேன், தம்பி எங்கடா இருக்குது அப்படின்னா, அதுக்கப்புறம் சரி வா இன்றைக்கி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் முன்னாடி இருந்த நம்ம விநாயகரை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
ஸோ இது வந்துட்டு ஓதிமலை முருகர் கோயில். ஸோ நாங்கள் வந்து பார்க்க வந்தோம். ஆனால் வந்து இது அந்தந்த டைமிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ முருகரை பார்த்துட்டு பார்க்கலாம், பட் சும்மா சாமி கும்பிட்டோன்னா.
ஸோ நாங்கள் கிளம்பும் போது முருகர் வந்து தரிசனம் கொடுத்தாரு. அதையும் வந்துட்டு பார்த்துட்டு அவருக்கு ஒரு லவ் யூவை சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் வர வழியில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம்னு சொல்லி இந்த இந்த டப்பா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்டூலு அந்த மாதிரி வாங்கினோம். வாங்கிட்டு இது வந்து ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. அப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு அவர் நல்லா பேசினார். அவரை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அவருக்கு thank you சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் வரும்போது காரமடை வழியாக தான் வந்தோம். இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அப்படியே வந்து சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. அஞ்சரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு கிருஷ்ணா ஹோட்டலுக்கு போனோம். போயிட்டு நான் வந்து ரெண்டு சப்பாத்தி வாங்கினேன். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லபடியாக சாப்பிட்டோம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது இன்றைக்கி. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ், love you so much.